என்னம்மா குளிருதா?
இந்த உலகத்துல சுத்தமா கெட்டதை தவிர நல்லதே இல்லையா?
இல்லம்மா, அந்த வார்த்தையெல்லாம் ஜனங்க மறந்தே போயிட்டாங்க. அந்த சக்தியா இருந்தாலும் நானா இருந்தாலும் நீயா இருந்தாலும் நல்லா வாழ்றதுக்கு வாய்ப்பு கொடுத்ததா இந்த சமூகம்? ஒருவேளை அந்த வாய்ப்பு இருந்தா நீ எதுக்காக விபச்சாரி ஆக போற? அந்த சக்தியோட அம்மா கூட உன்ன மாதிரி தான். அப்போ அவன் வாழ்க்கையில ஏற்பட்ட கசப்பான அனுபவங்கள் தான் அவனை இப்படி மாத்திருச்சுமா. அவன் நல்லவனா இல்லாம இருக்கலாம், ஆனா அவன் கெட்டவன் கிடையாது. அவங்க எங்க இருந்து வந்தாங்கன்னு எனக்கு அப்ப தெரியாது. நான் இருக்கிற இடத்துக்கு ஒரு கை குழந்தையோட ஒரு அனாதையா வந்தா.
யாருக்கு யாரோ யாரிங்கு வருவார், கலங்கிடும் மனதில் கவலைகள் கண்ணில். மனிதன் மனமோ இங்கு புதிர்காடு, வாழ்வின் பாதைகள் பள்ளமேடுதான்.
ஏய், ரேட்டு எவ்வளோ? உன்னை தானே கேட்குறேன், ரேட்டு எவ்வளோ?
எவ்வளவு கொடுப்ப?
இரநூறுவா கொடுக்குறேன்.
பசியின் முன்பே மானம் பெரிதா, வாழ்வு போனா திரும்ப வருமா? யாருக்கு யாரோ யாரிங்கு வருவார், கலங்கிடும்
இன்னும் யாரும் இல்லையா?
என்னங்க,
மனதில்
ஆ
நானும் என் குழந்தையும் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
கவலைகள் கண்ணில்.
நடக்கிறதுக்கு கூட தெம்பில்ல. நீங்க போயிட்டு ஏதாச்சும் வாங்கிட்டு வந்து குடுக்குறீங்களா?
அண்ணா, நானும் விளையாட வரேண்ணா. ஏய் ஜுஜு, என்னடா பண்ற? கீஸ் இல்லாம எப்படி ஓபன் பண்ணணும்னு பாத்துக்கிட்டு இருக்க. நீ ஓரம் போ. சூப்பரா ஓபன் பண்ணிட்டடா. வாடா.
உன் குடும்ப வாழ்க்கையில எல்லாம் நடந்தது நடந்து போச்சு. இன்னும் எத்தனை நாள் இப்படி? என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்கு, அதை நான் உனக்கு தரேன். நீ இங்க எங்கேயாச்சும் டீ கடை வச்சுக்கோ. என்ன சொல்ற? உனக்கு சாப்பாடு வைக்கவா? ஜுஜுவோட ஏன் சுத்திக்கிட்டு இருக்க? அவன் ஏற்கனவே குறும்புக்காரன்.
பசங்களா, உங்க அம்மா எங்க?
தெரியல, வீட்ல இல்ல.
கேடி பயல, கொன்னு போட்டுருவேன்.
பெற்றவள் மனதினில் வலித்திடும் சிசுவலி அறிந்திடக்கூடுமோ வறுமையின் பெருவலி? மனதின் கொதிப்புகள் அடங்கிடக்கூடுமோ? மனதின் வலிகளை மறந்திடலாகுமோ? சிலகணம் வாழ்வது சாபமேதா? காலம் மாறுமா?
அவனோட தான் இன்னும் சுத்திக்கிட்டு இருக்கியா? அவன் இதுக்கு முன்னாடி ஜெயிலுக்கு கூட போயிட்டு வந்திருக்கான். அந்த ஜிஜியோட சுத்த வேணான்னு சொன்னல்ல, அவன் நல்லவன் இல்ல. என் பேச்சு கேக்குறியா?
ஏய், என்ன சும்மா நச்சரிச்சுட்டே இருக்க? நீ செய்யறது நல்ல வேலையா? சொல்லிட்டேன், இன்னொரு தடவை அவனை பத்தி பேசுன கொன்னே போட்டுருவேன். குடுக்கறத வச்சு வீட்டுல சாப்பிட்டு போ. தப்பு ரைட்டுன்னு சொல்றது உனக்கு ரைட்ஸே கிடையாது. அவனை ஏதாவது சொன்னான்னு வையே, உன்னை அம்மான்னு கூட பார்க்க மாட்டேன். புரிஞ்சுதா? ஏய், என்னாச்சுங்க? எதுக்கு எல்லாரும்?
உங்க அம்மா இறந்து போச்சுடா.
ஏய், முனிசிபாலிட்டிக்கு ஃபோன் பண்ணி அந்த பாடி எடுத்துட்டு போக சொல்லு.
டேய், உங்க அம்மா எவ்வளவு நல்லவங்கன்னு தெரியுமாடா உனக்கு?
எதுக்கு? உங்க எல்லாரையும் சந்தோஷப்படுத்துறதுக்கா?
டேய், என்னதான் இருந்தாலும் அவ தாய்டா.
அண்ணா, அந்த பொண்ணு எங்க? எங்கேயுமே காணோம். அந்த பொண்ணு மட்டும் மிஸ் ஆச்சு, கொன்னே போட்டுருவேன்.
நான் ஓடி போயிடுவேன்னு நினைச்சியா? டென்ஷன் ஆகாத, நான் எங்கேயும் போக மாட்டேன். ஐயோ, என்னோட ஜாக்கெட் அது பொடி.
எப்படா வந்த?
அவசரப்படாத, நான் எங்கேயும் போக மாட்டேன்.
ம், இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. என்னாச்சு? டேய் டேய்,
டூ டேஸ் டைம் கேட்டிருக்கான்டா.
அவங்களுக்கு பொண்ணு வேணுமா வேணாமா? எதுக்கு டைம் வேஸ்ட் பண்றாங்க?
என்ன ஏன்டா கேக்குற? அவனை போய் கேளு.
இவளை விட்டுறலாம், இவளால நம்ம மாட்டிப்போம் போல இருக்கு.
இவ்வளவு கஷ்டப்பட்டதெல்லாம் அவளை விடுறதுக்கு தானா?
பின்ன என்ன பண்றது?
ரெண்டு நாள் வெயிட் பண்ணுவோம். இத போட்டுக்கோ.
சக்தி,
ஏய்,
சத்தம் போடாத.
என்ன சொல்லு,
சச்சு உன்னை கொல்லணும்னு நினைக்கிறான்.
என்ன பேசுற நீ?
நான் சொல்றதை மட்டும் கேளு.
ஏன் ஜிஜு என்ன ஏன் கொலை பண்ணுவான்?
பணத்துக்காக உன்னை அவன் கிட்ட இருந்து காப்பாத்தணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை. ஆனா அவன் என்னை சப்போர்ட் பண்ண சொன்னான்.
இந்த ட்ரெஸ்ல உன்னை பார்க்கும்போது எனக்கு பைத்தியமே பிடிக்குது. இங்க பார், பேரம் இருபது லட்சம் ஓகே ஆயிருக்கு.
அதுக்கு என்ன
உனக்கு தெரியும்ல, உன்னை அங்கிருந்து கிட்னாப் பண்ணது நான் தான்.
தெரியும்?
உனக்கு அங்க போக பிடிக்கலன்னு எனக்கு தெரியும். உன்னை அவங்க கிட்ட விட்டுட்டு திரும்ப கூட்டிட்டு வந்துடுறேன். நாம இருபது லட்சத்தை பிரிச்சுக்கலாம். பாதி உனக்கு, பாதி எனக்கு. நீ என் கூடயே இருந்துரு. எனக்கு சுகத்தை கொடுத்துட்டு நீயும் சுகமா இரு. அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு நம்ம எங்கேயாவது போயிடலாம்.
ஆனா அவனோட ஃப்ரெண்ட்.
ம், கொன்னுடலாம்.
ஆ, என்ன சொல்ற நீ? சாவடிச்சிடலாம் அப்படின்னா?
உண்மை. நான் ஃபிக்ஸ் ஆயிட்டேன். உனக்கு விருப்பம் இருக்கா இல்லையா?
அது உன்னையே கொல்லணும்னு நினைக்கிறவன் ஆசை தீர்ந்ததும் என்னையும் கொன்னுடுவான். அதான் அவனை நம்பாம உன்கிட்ட சொல்றேன். நீ என்ன நம்பலனாலும் பரவாயில்ல, நீ ஜாக்கிரதையாரு.
ம்.
டேய் ஜிஜு, நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்கே துரோகம் பண்றியாடா?
என்னடா ஃப்ரெண்ட்ஷிப்?
ஆ ஜிஜு, என்னடா பண்ற? டேய், இப்படி பண்றதுக்கு முன்னாடி ஒரு தடவை யோசிச்சு பாத்தியாடா?
என்னடா யோசனை உன்கிட்ட?
டேய், என்ன ஏன்டா அடிக்கிற?
அது இல்லடா.
சொல்றா, கொன்றுவியா? என்னைய கொன்றுவியா?
அது இல்லடா. நான் என்ன சொல்ல வரேன்னா,
என்னடா வேணும் உனக்கு? என்ன வேணும்? கொன்னுடுவியா?
அது இல்லடா.
முப்பது லட்சத்துக்கு
நான் சொல்றது.
இந்த பிளான் பண்ணது நீதானடா? இவ்வளவு கூட்டம் வந்தது நீதானே? சொல்லு, சொல்றா. எனக்கே துரோகம் பண்ணுவியாடா? எனக்கே? சொல்றா, சொல்றா, சொல்லு. டேய் நில்லு.
டேய், உன்னை வச்சுக்கிறேன்டா. உன்னையும் அவளையும் வச்சுக்கிறேன்டா.
டேய், என் செல்போனை கொடு.
நீ ஒண்ணும் புடுங்க முடியாது. என்ன ஒண்ணும் புடுங்க முடியாது.
டேய், எவ்வளவு தூரம்டா நீ ஓடுவ? மாட்ட மாட்டேன்னு நினைக்கிறியா?
உன்னை பாத்துக்கிறேன்டா.
டேய் பரதேசி, டேய் சொல்றத கேளுடா.
பரதேசி.